மனித வாழ்க்கையில் அவன் உடலால் சில கடமைகள் பட்டிருக்கிறான், உள்ளங்களாலும் கடமைப்பட்டிருக்கிறான், அவனுக்கு கிடைக்கப்பெறுகிற பொருளாலும் கடமை பெற்றிருக்கிறான். உடல் கடமை செய்யும் பல பேர் பொருளின் கடமை செய்வதில்லை. பொருளின் கடமை செய்கிற பல பேர் உடலின் கடமை செய்வதில்லை. பொருளின் ஹக்கை நிறைவேற்றி உடலின் ஹக்கை நிறைவேற்றுகிற பல பேர் உள்ளத்தை அழகாக வைப்பதில்லை. நான் கொடுக்கிற தர்மமும் ஜக்காத்தும் அது மனம் இருக்க வேண்டும், அந்த மனசும் நல்லதாக இருக்க வேண்டும். நான் ஹஜ்ஜிக்கு புறப்படுகிறேன் என்றால் என் உள்ளம் அழகாக வேண்டும். இரண்டும் கலந்த ஒரு வணக்கம், பொருளும் உடலும் கலந்த வணக்கம் ஹஜ் உம்ரா. இங்கே அல்லாமா இமாம் புகாரி ரஹிமஹுல்லா ஜகாத்தின் பாடத்தை அடுத்து ஹஜ்ஜின் பாடத்தை தருவார்கள். அது முழுக்க முழுக்க பொருளால் செய்கிற வணக்கம் ஜகாத். பொருளும் உடலும் இணைந்து செய்கிற வணக்கம் ஹஜ்ஜும் உம்ராவும். இந்த அமல்கள் அத்தனைக்கும் உள்ளமும் ஈடுபாடாக வேண்டும். உள்ளம் ஈடுபாடு இல்லை, உள்ளத்திலே எண்ணங்கள் இல்லை, எண்ணம் இருந்து நல்லதாக இல்லை, ஏதோ காரணங்களுக்காக எண்ணங்கள் மாறி போகிறது, மறைந்து போகிறது என்றால் கிடைக்கப்பெற வேண்டிய லாபங்கள் இல்லாமல் போகிறது. உன்னதம் நிறைந்த ஹஜ்ஜும் ஜக்காத்தும் அதன் மிக உயர்வான லாபத்தை நான் அடைவதற்கு என் உள்ளமல்லவா அவசியம். உள்ளம் கலங்கமானால், கெட்டுப்போனால், எண்ணம் சீராகாமல் போனால், சரியாகாமல் போனால், எத்தனையோ லட்சங்களை கொடுத்து போன ஹஜ்ஜும் அங்கே மினாவிலே, அரபாத்திலே, முஸ்தலிஃபாவிலே பட்ட சிரமங்கள், தியாகங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. பல இரவுகள் விழிக்க வேண்டும். பல பகல்களில் சரியான உணவுகளும் கூட கிடைப்பதில்லை. கொஞ்சம் கூடுதல் வெயில்கள், முகவரி தெரியாத மனிதர்கள், அத்தனைக்கும் பின்னால் நிறைவேறுகிற ஹஜ்ஜி. அதை கல்வை ஊரில் வைத்து விட்டு விடை பெற்றால், அல்லது உள்ளங்களை அங்கே கொண்டு சென்ற பின்னால் எண்ணங்கள் இல்லாமல் வாழ்ந்து விட்டால். எனவே ஆழமான செய்தி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார்கள். ஜகாத்தின் பாடத்துக்குள்ளே நிறைய செய்திகளை கொடுக்கிற வாழ்க்கை என்பது அது போன்ற ஒரு வாழ்க்கை இல்லை என்கிறார்கள். ஜக்காத்தோடு தர்மத்தையும் இணைத்து எழுதுகிறார்கள். ஜக்காத் என்பது கொடுத்தே தீர வேண்டும். அல்லாஹ் எனக்கு கொடுத்ததில் எப்படியும் 100ல் 2.5 நான் கொடுக்க வேண்டும், அது கடமை. ஜக்காத்துக்கான அளவு இருக்கிறது. அந்த அளவு வருகிற போது அதன் கடமை நிறைவேற்றப்பட வேண்டும். சதகா என்பது எல்லோரும் கொடுக்க வேண்டும். வசதி உள்ளவர்கள், வசதியே இல்லாதவர்கள். அது மகத்தானது. அது உன் உயிரை காக்கும் என்றார்கள். கெட்ட முசீபத்திலிருந்து தூரமாக்கும் என்றார்கள். தான தர்மங்களால் உன்னை தீண்ட இருக்கிற விஷச்சந்துகளும் தீண்டாது என்றார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானார். உன்னை தீண்ட இருக்கிற விஷச்சந்துகள் கூட, உன் மீது சாட்டப்பட்டிருக்கிற தீங்கு, இன்னைக்கு இந்த தீங்கால் நீ பிடிபட வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது, அந்த தீங்கில் இருந்து நீ பாதுகாப்பு பெறுகிறாய் என்கிறார்கள். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தர்மம் மிகப்பெரியது. தர்மத்துக்கென்று மிகப்பெரிய ஆளுமை சக்தி இருக்கிறது. அது உள்ளத்தையும் உடலையும் பாதுகாக்கிறது. இதற்கெல்லாம் மேலால் நாளைய நமது தலைமுறைகளையும் பாதுகாக்கிறது. நான் கொடுக்கும் தர்மம் இன்னொருவருக்கு தெரியக்கூடாது. அதை விட மிக முக்கியம், எங்கிட்ட வாங்குறவருக்கு என் முகம் தெரியக்கூடாது. அதை விட மிக முக்கியம், அவர் முகம் எனக்கு தெரியக்கூடாது. அவர் முகம் தெரிஞ்சிச்சுன்னா நாளைக்கு அவரை பார்க்கும் போதெல்லாம் நம்மகிட்ட வாங்கின ஆளு தானே. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ நன்றியோடு இருக்க வேண்டும் என்றார்கள். ஒருவர் உனக்கு கொடுத்தார், உபகாரம் செய்தால் காலத்துக்கும் நீ மறக்க கூடாது. நீ அவருக்கு உபகாரம் செய்தாய், கொடுத்தாய், அப்போதே மறக்க வேண்டும். நம்ம கொடுத்ததை மறந்துடணும். நமக்கு யாராவது கொடுத்தா அதை மறக்க கூடாது. எவ்வளவு பெரிய பாடம்! ஏன் நான் கொடுத்ததை ஞாபகம் வைத்தால் அவரை பார்க்கிற போதெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், இவர் மூலமாக நமக்கு நன்றி கடன் கிடைக்க வேண்டுமே என்று. நான் மறந்துட்டேன்னா அவர்கிட்ட எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். ஆனால் அவர் எப்படிப்பட்ட மனிதராக இருக்கணும்? காலத்துக்கு மறக்கக்கூடாது. எங்க போனாலும் ஞாபகம் இருக்கணும். அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு இதயம். எல்லாம் அல்ல அல்லாஹ் அந்த இதயத்தை நமக்கு நசீபாக்குவானாக. உள்ள கிடங்கு இருக்கிறது பாருங்க, அந்த எண்ணம், அதிலே அழகும் தூய்மையும் இருந்தால் அந்த எண்ணத்தோடு அல்லாஹ்வும் இருப்பான். எந்த எண்ணத்துக்குள்ளே அழகு இருக்குமோ தூய்மை இருக்குமோ அந்த எண்ணத்துக்குள்ளே அல்லாஹ் இருப்பான். அதை நிறைவேற்றி தருவதில் அல்லாஹ்வே நமக்கு ஏற்பாடு செய்வான். அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக.
நல்ல உள்ளம் படைக்க வேண்டும். தீமைகளும் பாவங்களும் நமக்கு வெறுப்புணர்வை தர வேண்டும். எத்தனை காலம் தவறு செய்ய போகிறோம், குற்றம் செய்ய போகிறோம்? அல்லாஹ் பார்க்கிறான் என்று தெரிந்தும் அவன் கண்ணை மறைத்து குற்றம் செய்வதற்கு துணிவதா? அவன் இல்லாத உலகம் உண்டா? அவன் இல்லாத இருட்டுண்டா? அவன் இல்லாத வெளிச்சம் உண்டா? அவன் இல்லாத பெட்ரூம் இருக்கிறதா? அவன் கண்ணை தான் மறைத்து நீங்கள் எங்கே எப்படி உங்களை குற்றத்தில் ஆழ்த்த முடியும்? ஜகாத்தினுடைய அருமை தொடருக்குள்ளே இப்படிப்பட்ட செய்திகளும் ஹஜ்ஜும் உம்ராவும் மாணவியின் மதீனா எப்படி மனமானது என்று சொல்வார். எவ்வளவு பெரிய மனமான பூமி. பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன ஒரு செய்தி ரொம்ப முக்கியமானது. இந்த பூமியில் நுழைந்தவர், இந்த பூமியில் நுழைந்தவர் எப்படிப்பட்ட அருள் பெறுகிறார்? காத்தமுன் நபியின் இந்த கொடூரமான நோய்கள் இந்த பூமிக்கு வராது என்றார்கள். மதீனாவினுடைய தூசியும் புழுதியும் நோய்க்கு ஷிஃபா என்றார்கள். பொதுவா அந்த தூசி இருக்கு பாருங்க, பொல்யூஷன் வந்து கிளம்பிச்சு மூக்குல ஏறும், அதுலதான் அந்த ஈஸ்னோபுலியா வளர்ந்துடும். ஈஸ்னோபுலியா செல்லு வளர்ந்துச்சுன்னா சளி ஆயிடும், டீப்பில கொண்டு விட்டுரும், இருமல், சளி, பின்ன ஆள் இப்படி ஆயிடுவார். ஈஸ்னோபுலியா ரொம்ப இருக்கணும் உடம்புல. எப்படி சுகர் இருக்கணுமோ பாயிண்டோட இருக்கணும். ஈஸ்னோபுலியா இருக்கணும், அது அளவு 3 பாயிண்ட் 4 பாயிண்ட்ல இருக்கணும். அது 5 புள்ளி 6 புள்ளி 7 புள்ளி ஆயிடும். ஆனால் புழுதி வந்தால் ஈஸ்னோபுலியா உருவாயிடும், மூக்க கட்டிட்டு போவாங்க. என் மதீனாவின் புழுதி ஈஸ்னோபுலியாவையே குணமாக்கிவிடும். அது பரக்கத்தான புழுதி. அந்த புழுதி மருத்துவம் நிறைந்த புழுதி என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ், பாக்கியமும் அருளும் நிறைந்த இந்த சபையில் வாசிக்கப்பட்ட பல்வேறு பாகங்களுக்குள்ளே பல செய்திகளை அல்லாஹ் இங்கே நினைவுபடுத்துவதற்கான ஞாபகத்தை தந்தான். எல்லாம் அல்ல அல்லாஹ் அருளோடும் அன்போடும் நாம் இங்கே எப்போதும் வருவதற்கும் வாழ்வதற்கும் தௌஃபீக் செய்வானாக. இங்கே சொல்லப்படுகிற இந்த வாழ்க்கை அது என் வாழ்க்கையாக மலர்ந்தால் நான் அருள் பெறுகிறேன், மனம் பெறுகிறேன், நம்மால் மற்றவர்களும் மனம் பெறுவார்கள்.